Hello guys, welcome to Exams Daily. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த வருஷம் 2026ஓட TNPSC எக்ஸாம்ஸ்க்கு யூடியூப்ல நம்மளோட தமிழ் வீடியோஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அந்த யூடியூப் சீரீஸை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நான் இந்த வீடியோல இருந்து அந்த சீரீஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டெய்லி உங்களுக்கான வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சரியா? ஓகே. ஸோ போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ TNPSC எழுதுறீங்க அப்படின்னாலும், இல்ல ஆல்ரெடி TNPSC எழுதியிருக்கேன் எனக்கு பட் தமிழ்ல அவ்வளோ கான்ஃபிடென்ட் இல்லை, இல்ல நான் எழுதி தமிழ்ல ஃபெயில் ஆயிட்டேன், தமிழ்ல இன்னும் மோர் மார்க்ஸ் வந்து நான் கெட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த சீரீஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் then உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கூட இந்த சீரீஸை ஷேர் பண்ணுங்க. Hi, so welcome, hi hi hi. So இன்னைக்கு இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் நியூ பேட்ச். இன்னைக்கு இன்ட்ரோ, ஓகேவா? முதல்ல நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்ட்ரோ எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தென் நாளையில இருந்து நம்மளுக்கான கிளாஸஸ்க்குள்ள நம்ம போகலாம். ஓகே, பிஃபோர் that நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில ஆன்லைன் பேட்ச் நம்ம நாளைக்கு இருந்தும் அதுவும் நியூவா ஸ்டார்ட் பண்றோம். இந்த பேட்ச்ல உங்களுக்கு தமிழ் மட்டும் இல்லாம ஜென்ரல் ஸ்டடீஸ், மேத்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் சூப்பர் ஆஃபரா இன்னைக்கு ஒன் டே நீங்க ஜாயின் பண்றீங்கன்றப்ப ஜஸ்ட் TNPSC கோர்ஸை நீங்க 3999 ரூபாய்க்கு நீங்க ஜாயின் பண்ணிக்க முடியும். இது இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். ஸோ கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஒன் டே ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ கண்டிப்பா கால் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கான கிளாஸஸ், புக்ஸ் எல்லாமே இந்த காம்போல உங்களுக்கு வந்துடும். சூப்பர்வான ஆஃபர். இனிமேல் இந்த ஆஃபர் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா மோஸ்ட்லி கிடைக்காது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம கான்செப்ட் குள்ள போலாம். ஸோ TNPSC exams போன வருஷம் ரிசல்ட்டை வச்சு பாக்குறப்ப, அதாவது 2025 எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஒரு சிலபஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டர்ன்ல நம்ம ஒரு மாதிரி அந்த சிலபஸை படிச்சுட்டே இருந்தோம். பட் அந்த சிலபஸ்ல இருந்த பாடத்திட்டத்தின்படி அந்த சிலபஸ் வைஸா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. 85 கேள்விகள் இலக்கணம்ன்றது நிறைய பேரால அட்டன் பண்ண முடியாத ஒரு கொஸ்டின்ஸாவே இருந்துச்சு. கரெக்டா? சோ இப்ப நம்ம அதை ஓவர் கம் பண்றதுக்காக நிறைய நம்ம சொன்ன அந்த ஓலைச்சுவடி சீரீஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து மறுபடியும் கொண்டு வர போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோ ரெக்கார்டர்ல பாக்குறீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களோட எக்ஸாம்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ இப்ப நம்ம அதுல மெயினா பேச போறது பொதுத்தமிழ். பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எப்படி கொஸ்டின்ஸ் வருதுன்னு தெரியல, 100க்கு நம்ம நல்ல மார்க் எடுக்கணும். ஸோ நீங்க வந்து ஒரு பிகினர்ஸ், நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான், ஒரு பிகினர்ஸா இருக்கீங்க, இல்ல லைக் நான் நிறைய படிச்சுட்டேன் ரிவைஸ் பண்றதுக்கா இருக்கட்டும், இல்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன் தமிழ்ல, அதனால என்னோட ஜிஎஸும் போயிடுச்சு, இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சீரீஸ் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஸோ பிஃபோர் that syllabus நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தமா 100 கேள்விகள் கேட்பாங்க. என்னங்க இதை தானே வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு வருஷமும் நிறைய பேரு புதுசு புதுசா படிக்க ஆரம்பிப்பாங்க. சரியா? அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லம்மா திரும்பி நீங்க இருந்து மறுபடியும் ஒரு சர்க்கிளோட ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லைவ் தான். ஸோ கண்டிப்பா பாருங்க. 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மொத்தமா 150 மார்க்ஸுக்கு கேட்பாங்க, மதிப்பெண்களுக்கு கேட்பாங்க. இதுல நம்ம எவ்வளவு கரெக்டா பதில் சொல்லணும்? 100க்கு 40 கேள்வி நம்ம சரியா அட்டன் பண்ணணும். 150க்கு 60 மார்க்ஸ் எடுக்கணும். அப்படி எடுத்தா என்ன ஆகும்? ஜஸ்ட் நீங்க தமிழ்ல பாஸ் அப்படின்ற ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரியா? அந்த பாஸ் ரிசல்ட்டை மட்டும் வச்சு என்ன பண்ண முடியும்? உங்களோட ரிசல்ட் வெளியே வருமே தவிர இந்த பாஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம குரூப் 4ல எதுவுமே பண்ண முடியாது. அப்போ 100க்கு 90க்கு மேல, ஓகேவா? 100க்கு 90க்கு மேல கண்டிப்பா நம்ம வந்து எய்ம் பண்ணணும். அந்த 90க்கு மேல எய்ம் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் இதுவா இருக்கும். சரியா? ஓகே. சோ அந்த 100க்குள்ள எத்தனை கேள்விகள், 100 கேள்வி சொன்னோம்ல, 100 கேள்வியில எதுல எதெல்லாம் இதெல்லாம் கேள்விகள் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இலக்கணம். இலக்கணம் தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சோ என்னதான் இங்க இலக்கணம்னு சொல்லி 25 கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லாவே இலக்கணமா தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். சரியா? மொத்தமா இலக்கணத்துல இருந்து எத்தனை கேள்விகள் கேட்கிறாங்க அப்படின்னா இலக்கணத்துல இருந்து மொத்தமா 85 கேள்விகள் கேட்கிறாங்க. 85 கேள்வி இலக்கணம் பார்ட்ல இருந்து மட்டும்தான் வருது. இலக்கணம்னா நீங்க என்ன புக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த இலக்கணமா, அணி இலக்கணம், யாப்பு அந்த மாதிரி நீங்க போறீங்களானா அந்த மாதிரி கிடையாது. பேசிக்கா எல்லாரும் தெரிஞ்சுக்க கூடிய விஷயங்களை வச்சுதான் நம்ம சொல்லக்கூடிய அந்த புக்ல இருக்கக்கூடிய இலக்கணம், நீங்க கான்செப்டை படிச்சு எழுதக்கூடிய இலக்கணம் எல்லாமே வெறும் 25 கேள்விதான் கேக்குறாங்க. இதை தாண்டி ஒரு மொழிபெயர்ப்பு, மரபு சொல், பழமொழி, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுது, எந்த அளவுக்கு நீங்க அதுல நாலேஜ் தான் இருக்கீங்க அப்படின்றத பாக்குறாங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் பாருங்க சொல்லகராதி. இதுல உங்களுக்கு அந்த வேர்ட்ஸ் பத்தின விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி பாப்பாங்க. சோ அதுல இருந்து உங்களுக்கு மொத்தமா 15 கேள்வி. எழுதும் திறன் அதுல இருந்து 15 கேள்வி. கலைச்சொல், பிறமொழி சொல் விசஸ் தமிழ் சொல் இருக்குல்ல, அதுல இருந்து 10 கேள்வி. வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இது ரொம்ப ஈஸியான பார்ட். சரியா? சோ இந்த பார்ட்ல இருந்து நம்மளுக்கு 15 கேள்வி. இது என்னன்னு தெரியுதா? ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் கேட்பாங்களே, நம்ம இங்கிலீஷ்ல எல்லாம் அதே மாதிரி ஒரு பத்தி கொடுத்துட்டு அந்த பத்தியில இருந்து என்ன பண்ணுவாங்க, உங்களை எழுத சொல்லுவாங்க. ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கான ஆன்சர் பண்ண சொல்லுவாங்க. ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் தான் அதுதான் தமிழ்ல வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்ப இது எல்லாமே ஓகேவா? சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு. சோ எளிய மொழிபெயர்ப்பும் அதேதான், தமிழ் விசஸ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ஸ் மாதிரி. அதுல இருந்து 5 கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. ஓகேவா? ஓவராலா இலக்கணம் பார்ட்ல இருந்து மட்டும் 85 கேள்வி வந்துரும். இந்த 85 கேள்வியுமே எதை பேஸ் பண்ணி கேட்க போறாங்க அப்படின்னா பாடத்திட்டத்தின்படி. பாடத்திட்டம்னா என்னப்பா? பாடத்திட்டத்தின்படி. பாடத்திட்டம்னா என்ன? என்ன பாடத்திட்டம்னா என்ன? பாடத்திட்டம்னா நம்மளோட சிலபஸ், சிலபஸ் வைஸா கேட்பாங்க. ஓகேவா? சிலபஸ் வைஸா கேட்பாங்க. சிலபஸ் அப்படின்றது அந்த தலைப்பு இருக்கும், அதுல இருந்து எங்க இருந்து வேணா அந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம். கரெக்டா? தலைப்பு இருக்கும், எங்க இருந்து வேணா அந்த கேள்விகள் கேட்கப்படலாம். நீங்க நம்ம சொல்ற மாதிரி ஓலைச்சுவடிகள்ல இருக்கட்டும், 1960கள்ல வந்த புத்தகமா இருக்கட்டும், 1940கள்ல வந்த புத்தகமா இருக்கட்டும், எந்த ஒரு புத்தகத்துல இருந்து வேணாலும் அந்த கேள்விகள் கேட்கப்படலாம். ஆனா அது எல்லாமே நம்ம சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பிற்கு உள்ளாகத்தான் இருக்கும். சரியா? புரிஞ்சுச்சா? அதுல இருந்து அந்த 85 கேள்வி அதை நம்ம படிச்சிடலாம், எழுதிடலாம், ஈஸி. சரியா? அடுத்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியது இந்த 15 கேள்வி இருக்குல்ல, இந்த 15 கேள்வி ஈஸியா நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இந்த 15 கேள்வியும் பாட புத்தகத்தின்படிதான் கொடுக்க போறாங்க. எப்படி? பாட புத்தகத்தின்படி. அதுவும் எந்த ஸ்டாண்டர்ட்ல? SSLC standard பாட புத்தகத்தின்படி. அதாவது 10th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்ஸ் ஃபுல்லா நீங்க படிச்சீங்கன்னா ஈஸியா எழுதிடலாம். அதுலயும் எல்லா டாபிக்கையும் நீங்க படிக்கணும்னு கிடையாது. அவங்க கொடுத்திருக்காங்க, திருக்குறள் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் திருக்குறள்ல அதோட மேற்கோள்கள் படிச்சுட்டு பிளஸ் ஒரு 20 அதிகாரம் படிப்போம். அடுத்து அறநூல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அறநூல்கள்ல ஒரு 11 நூல்கள் பத்தி படிப்போம். இந்த ரெண்டு முடிஞ்சா இலக்கியம் முடிஞ்சு. உரைநடைக்கு வந்தீங்கன்னா தமிழின் சிறப்பு, தமிழின் தொன்மை, திராவிட மொழிகள், இது ஒரு டாபிக். சரியா? இந்த டாபிக் என்ன பண்ணுனா 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக்ஸோட first unit first unit first unit நம்ம படிக்கணும். சரியா? அடுத்ததா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதுல வந்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழ் பணி தொடர்பான செய்திகள்னு சொல்லி சில அறிஞர்களை பத்தி படிப்போம். இது எல்லாத்தையும் படிச்சிட்டோம்னா ஈஸியா நம்ம 15 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிடலாம். ஓகே, இது எல்லாத்தையும் படிச்சிட்டோம்னா ஈஸியா நம்ம 15 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிடலாம். அவ்வளவுதான் சிலபஸ்ன்றது, இவ்வளவுதான். சரியா? நான் சொன்ன மாதிரி நம்ம 100க்கு 90 அப்படின்றது பெரிய டார்கெட்லாம் கிடையாது. நீங்க இந்த சீரீஸை எக்ஸாம் வரைக்கும் கண்டினியூவா நீங்க வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான பெட்டர் அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். அதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரியா? நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வரலாம். எல்லாத்தையுமே நீங்க கேளுங்க, எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம். ஸோ பேசிக்கா இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சிலபஸ் பேட்டர்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இது நிறைய பேருக்கு தெரியாது. உங்களோட வீட்டுல, உங்களோட ஃபேமிலியில, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது இந்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க TNPSC எக்ஸாம்ஸ்க்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல இருந்து அவங்கள பார்க்க ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நம்ம எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் கண்டென்ட் குட்டாகவும் நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்கும். ஓகேவா? ரெகுலரா கண்டிப்பா லைவ் கிளாஸ் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே மிஸ் பண்ணிட்டாலும் நான் உங்களுக்கு ரெக்கார்டடான வீடியோஸா நான் கண்டிப்பா கொடுத்துட்டே இருக்கேன். ஓகே ஓகே, ஸோ இதுதான் பேசிக்கா. நாளைக்கு இருந்து நம்ம ப்ரேயரா ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட உங்களுக்கான TNPSC new special online batches போயிட்டு இருக்கு. ஓகே, இந்த ஆன்லைன் பேட்சஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு convenient timing. So timing days timing, week டேஸ்ல டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 7 to 9, 10 to 12, 4 to 6, night 7 to 9, இந்த 4 டைமிங்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைமிங் நீங்க சூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்க அந்த டைமிங் சூஸ் பண்ணிட்டீங்க, பட் என்னால லைவ் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நீங்க ரெக்கார்டட் வீடியோஸாகவும் அந்த செஷனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு செஷன் முடிய முடிய அதுக்கான டெஸ்டையும் நீங்க எழுதி பார்த்துக்கலாம். பிளஸ் உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ் ஆல்சோ வந்துடும். இதுல முக்கியமான விஷயம் வீக்கெண்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளா இருக்கு. நான் சொன்ன இந்த எல்லாமே, அதாவது இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த நம்பர், அதாவது 70, இந்த ஆஃபர் யூஸ் பண்ணா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி One Day offer இன்னைக்கு யூஸ் பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க TNPSC கோர்ஸை எங்கேயுமே இல்லாம ரொம்ப குவாலிட்டியான கோர்ஸை 3999 ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் பண்ணிக்க முடியும். இதுக்குள்ள உங்களுக்கான லைவ் கிளாஸஸ் எல்லாமே வந்துரும், ரெக்கார்டட் கிளாஸஸ் எல்லாமே வந்துரும், புக் மெட்டீரியல்ஸ் வந்துரும். ஸோ எல்லாமே உங்களுக்கான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிடுவோம். அதனால மிஸ் பண்ணாம இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல தமிழ் மட்டும் கிடையாது, தமிழ் மட்டும் இல்லாம GS, maths எல்லாமே உங்களுக்கு நம்ம கவர் பண்றோம். ஓகேவா? ஸோ கால் பண்ண வேண்டிய நம்பர் 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா அடுத்தடுத்து என்ன மாதிரியான வீடியோஸ் போடலாம் அப்படின்றத மிஸ் பண்ணாம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. ரெகுலரா நம்மளும் லைவ் போடுவோம். நீங்களும் உங்களோட சப்போர்ட்ஸ் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. Okay guys, so thank you so much. இந்த இன்டர் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் நம்மளோட கிளாஸ்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. Thank you, bye bye, see.